வடமத்திய மாகாணத்தின் தரம் ஆறு ஏழுக்கான புவியியல் விஞ்ஞான பாட வினாத்தாளுக்குரிய விடைத்தாளினை வெளியிட்டமை தொடர்பில் அண்மையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. குறித்த வினாத்தாளுக்கான பரீட்சை எதிர்வரும் பத்தாம் திகதி நடத்தப்படவிருந்தது. விசாரணையின் போது குறித்த விடைத்தாளினை சமூக வலைதளத்தில் வெளியிட்டமையை ஆசிரியர் ஒருவர் ஏற்றுக்கொண்டதாக வடமத்திய மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சிறிமவன் தர்மசேன தெரிவித்துள்ளார். விசாரணை அறிக்கைக்கு அமைய அவருக்கு எதிராக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என போலீசார் குறிப்பிட்டனர். இதனிடையே வடமத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து அரசு பாடசாலைகளிலும் தரம் பதினொன்றுக்கான பரீட்சைகள் அனைத்தும் மறு அறிவித்தல் வரை ரத்து செய்யப்பட்டுள்ளன. சிங்கள இலக்கிய, விஞ்ஞானம், ஆங்கிலம் ஆகிய வினாபத்திரங்கள் கசிந்ததாக வெளியான தகவலை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு இன்றும் நாளையும் நடைபெறவிருந்த தரம் பதினொன்றுக்கான தவணை பரீட்சைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ள வடமத்திய மாகாணத்தின் தரம் பதினொன்றுக்கான தவணை பரீட்சை பத்து நாட்களுக்குள் நடத்தப்படும் என வடமத்திய மாகாண கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கசிந்ததாக கூறப்படும் பாடங்களுக்கான பரீட்சைகளை மீள நடத்தப்பட உள்ளன. குறித்த பாடங்களுக்கான வினாத்தாள்கள் மீள தயாரிக்கப்படவுள்ளதாக வடமத்திய மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சிறிமவன தர்மசேன தெரிவித்துள்ளார். வடமத்திய மாகாணத்தின் அரசு பாடசாலைகளில் தரம் பதினொன்றுக்கான பரீட்சை வினாத்தாள்கள் கசிந்தமை தொடர்பான விசாரணைகள் அனுராதபுரம் பிராந்திய குற்ற விசாரணை பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் அறிவுறுத்தலுக்கமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மாகாண கல்வி திணைக்களத்தினரால் இரண்டு சந்தர்ப்பங்களில் அனுராதபுரம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பான விசாரணைகளுக்காக குழுவொன்றும் நியமிக்கப்படவுள்ளதாக வடமத்திய மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் கூறினார்.